ஊருக்கார பிள்ளைகிட்ட போய் இவர் பேரை கேட்டீங்கன்னா செருப்பு எடுத்து அடிக்கும்.
என்ன சொல்ற?
இல்ல இல்ல, செருப்பை கழட்டிட்டு வந்து சாமி மூடுன்னு சொல்ல வந்து சாமி அடிக்க மாட்டேன்.
பொண்ணு இல்லாம வாழ முடியாது சாமி.
அப்படியா?
அவ்வளோ அளவுக்கு லவ் பண்றேன் சாமி.
ரொம்ப காஞ்சோய் அடப்போவல. தேனை எடுத்துக்கோ, வாயில வை.
எடுத்துறேன்.
300 பேருக்கு போடுவோம் சாமி.
300 ரூபா எடுத்துக்கோ.
3 லட்சம் பேர் போடுவோம்.
3 லட்சம் ரூபா போட்டா தாங்க மாட்டடா.
நாட்டுக்கோழியா அடிச்சு குழம்பு வைக்கிறேன்.
நாட்டுக்கோழியா? நான் சுத்த சைவண்டா.
ஐயோ போச்சே.
vanakkam da mapla, நம்ம சேனல்ல இருந்து இது மூணாவது தடையும் என்னை வந்து ஹாங்கரா உட்கார வச்ச மக்களுக்கு வந்து நன்றி. koomapatti nithi அதுக்கு வந்து பாக்குறதுக்கு ரோட்ல அலைஞ்சு ஒரு நொந்து போய் பிச்சை எடுத்து நாசமா போனவங்க
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஒரு 2 பேர் இருக்காங்க. இவங்க வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா 4 பேர் ஒரே டீமு. நம்ம வந்து வெளிநாடு சிங்கப்பூர் அமெரிக்காவில் வந்து போடணும்னு அவங்களா சொல்லிக்கிறாங்க. என்ன தெரியல, அவங்கள கூப்பிடுறேன்.
பங்கு புட் the song.
மரியாதை சுவாமி வணக்கம். சுவாமிகள்
வணக்கம். koomapatti nithi அன்புடன் வரவேற்கிறேன். யார் நீ? குட்டி ஓட்ட பொட்டநாய் மாதிரி இருக்க.
சாமி உட்காருங்க, உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க.
ஆசிரமத்தில் அமைதியா இருக்க மாட்டியா?
சாமிகிட்ட பேசும்போது சுத்தபத்தமா இருக்கீங்களா?
சுத்தம்
தெரியும். ஏற்கனவே வந்து சாமி இவங்க 2 பேர் வந்து இன்டர்வியூ எடுக்கும்போது நான் என்னை கொன்னு இழுத்துட்டாங்க.
சரி,
இப்போ வந்து திருந்தி வந்து உங்ககிட்ட வந்து அவங்க குறையெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நீங்க தான் பேசி அவங்களுக்கு வந்து ஒரு சக்தி கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
அப்படியா?
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லது நடக்கும். போடா. நித்யானந்தா koomapatti nithi ஸ்னே பாபு.
அப்ப எங்க இருந்து வந்தேன்னு கண்டுபிடிங்க பாக்க.
என்னது?
நான் எங்க இருந்து வந்தேன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல கக்கு சாஞ்ச பொம்மை தானே நீ?
நான் பொம்மை அது அது இவன் சார்.
ஆமா சாமி, கரெக்டா எழுதியா?
நீ குட்டி ஓட்ட பொட்டநாய் தானே? சொல்லு.
ஆமா சாமி, ஆமா சாமி,
அட வெக்கம் கட்டுவீங்களா?
போடு, நல்ல போடு. ஒரு சாமிகிட்ட கரெக்டா பேசணும், தெரிஞ்சுக்கோ.
ஆமா சாமி, புரிஞ்சுக்கோ.
நல்லா அடி நொறுக்கிற, ஊரை கெடுக்கிற, சண்டையில வந்தா கரெக்டா இருக்கணும்.
ஆமா ஆமா
சாமியார் கோவப்படுத்தாதடா.
கூமாப்பட்டி நித்திட்ட என்ன கேட்டாலும் கிடைக்கும்.
சாமி எனக்கு ஒரு ஆசை சுவாமியார், உங்க மடத்துல எனக்கு கக்கூஸ் கழுவுற வேலை கொடுங்க.
சொல்லு. சரி
உனக்கு அந்த வேலை தானே கரெக்டா இருக்கும். இருடா பேச விடுறா.
சொல்லு.
ஓவர்ல
சாமி.
யாரையும் தீண்டக்கூடாது. ஒழுங்கா பேசுனா ஆசீர்வாதம், குருட்டு மணக்கா பேசுனா குடும்ப கட்டுப்பாடு.
ஐயோ ஆசீர்வாதம்.
குடும்ப கட்டுப்பாடு ஆசீர்வாதமா? அமைதியாரு. செட்.
வேண்டிக்கிறேன் சாமி.
முடிச்சு விடுங்க சாமி. இவன் தான் இடைக்காரன்.
சரியா போ, சரியா போ.
டேய், என்ன கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது சாமி, கேட்க விட மாட்டேங்கிறா ரெண்டு பேரும் சேர்ந்து.
நான் பேசி கேட்டா இவனு தோடி.
நீ ஆங்கரா சோங்கராயா?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
கொஞ்சம் அமைதியா வாய கட்டியா.
ம்
சாமி, அவங்க மேல கோபத்தை வச்சுக்கிட்டு என்னை அடிக்காதீங்க சாமி. நான் உங்கள் சிஷியன்.
அப்பப்ப அடி விழுந்தா உனக்கு நல்லது, நல்ல காலம் பிறக்கும் உனக்கு.
அப்படியா சாமி? எனக்கு எத்தனை ஏக்கர் கிடைக்கும்?
பகவான் உனக்கு 10 ஏக்கரு, 10 ஏக்கர் நல்லா ஜாம்சன் பங்களாட்டி டாம் டாம் போடுறா, ஜாலியாடுறா, கொண்டாடுறா.
ஐயோ,
ஆனா ஒண்ணு நிச்சயம், 40 நாள் கழிச்சு என் சன்னதிக்கு வந்து 3 பேருக்கு அன்னதானம் போடணும். தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ.
300 பேருக்கு போடுவோம் சாமி.
300 பேர்த்துக்கோ 3 லட்சம் ரூபாய் போட்டா தாங்க மாட்டேனா?
3 லட்சம் பேர் போடுவோம்.
வெறும் 3 பேர் போட்டா போதும் உன்னைய.
3 போட்டுருவோம் சாமி.
3 பேருக்கு அன்னதானம் போடு.
சாமி என் ஆசை நிறைவேறுது சார்.
உன் ஆசை என்னது?
நீங்க ரெண்டு பேசாம சொல்லுங்க, நான் அப்படி கேட்பேன்.
இங்க பாரு, பேசுவ.
நான் பேசுவேன்.
எதுக்கு பேசுவ?
ஆமா பேசுவேன்.
வாய் இருக்கா? வாயில பழத்தை வச்சா பேசுவியா?
ஆமா சாமி,
வாழைப்பழம் வேணுமா, சினாக்கி பழம் வேணுமா?
சின்னாக்கி பழத்தை வாய் ரெண்டு சேர்த்து வைக்க.
அனகொண்டா பார்க்க போறியா?
நானே நாகப்பாம்பு சாமி.
அப்படியா? ராத்திரி 10 மணிக்கு மேல வந்தா மண்டல பூச்சில உங்க டம் டம் பூச்சை நடக்கும்டா.
10 மணிக்கா
யாரா அவன் பொட்டநாய் மாதிரி பேசுனா?
வாங்க.
டேய் பொட்டநாய், ஓம்
நல்ல பீஸா இந்த சாமி அடிக்கிறான்.
நீ சொல்ல ஆஃப் பண்ணி சாமி. சாமி இங்க வந்து இங்க வருங்க,
சொல்ற கேளு.
இங்க பாரு இங்க பாரியா, ரத்தத்தை பாரியா,
நான் சொல்றேன் கேளுங்க சாமி.
அடி உழுந்தா நல்லது,
சாமி, இந்த ஒரு இதுக்கு 1 கோடி
நல்லா பாருங்க, தெரியுதா? காயத்தை பாருங்க, காயத்தை பாருங்க.
அடி உழுந்தா உனக்கு நல்லது. ஆம்பளை குழந்தை பிறக்கும், அடி ராம இருந்தா பொம்பளை குழந்தை பிறக்கும்.
சாமி. தோசையும் பார்த்து விடுங்க சாமி.
பாரு,
சோசியமா விடு, கைய காட்டா.
பாருங்க சாமி, தோசை
என்ன கைரகே தெரிஞ்சிருக்கு? மோசமான ஆள் இருப்பான் போல.
அது கையில கூமுட்டை பூசாரி.
கூமட்டியா? என்னடா கூமட்டன்ற?
அது முறுக்காரா சாமி, முறுக்காரா சாமி.
நீயே ஒரு அறவாக்காடு வந்த நாய். கைரகை இல்ல, பாண்டாப்பு, ரொம்ப மோசமா இருப்பான். ஓட்ட கையா இருக்கு உனக்கு. 35 வயசுல கல்யாணம்.
கை நல்லாதான் இருக்கு சாமி.
கை நல்லா இருக்கு, ஆனா நீ நல்லா இல்லையா?
கண்ணை மூடிட்டு பேசுற, அடிக்காரா டே
ஒரு மந்திரம் சொல்ற இரு. ஓம் கிரீன் ஜாமலிங்கம்.
போட்டா.
சாமி.
சாமியார் வேற புதுசாக வேப்பங்குளம் மாத்திட்டாரு. அடி வாங்க முடியாத veeramani. நீ தானே பேசாம வாயை கொடுத்தான உன் வாய் என்னடா அது? வாயா வேணா தாரையாடா. அதை விட்ட பேச பேச எனக்கு அடி விழுகுறா, கையெல்லாம் போச்சுடா. வாயை திறந்த வாய் நான் ஒண்ணு அந்த கொலையை கொடுக்குது சாமி.
ம் ம் சரி.
நான் ரொம்ப நாளா, ரொம்ப ரொம்ப நாளா ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்.
ஆ
ஆனா அந்த பொண்ணு என்னை காதலிக்குது. ஆனா ஒரு பிரச்சனை, அதை நீங்க தீர்த்து வைக்கணும் சாமி.
ம் உடனே சரி.
தீர்த்து வச்சீங்கன்னா உடனே நானு 108 தேங்காய் உங்க பாதத்துல.
ம் 108 தேங்க பரிகாரம் கேட்கணும். என்ன பிரச்சனை சொல்லு.
எனக்கு அதுவே போதும். பக்கத்து ஊர் தான் சாமி. பொண்ணு இல்லாம வாழ முடியாது சாமி.
அடிக்க மாட்டேன்.
அப்படியா?
அவ்வளோ அளவுக்கு லவ் பண்றேன் சாமி. அந்த பொண்ணு என் மேல
ரொம்ப காஞ்சோய் அடப்போவல.
சாமி. அவன் புருஷனை மட்டும் முடிச்சிருங்க சாமி.
சொல்லியா குழந்தாய்.
அவன் கை கால் விளங்காம பண்ணிட்டீங்கன்னா எனக்கு கோடி புண்ணியம்.
யாரு?
அவளோட புருஷனை தான் சாமி.
அட நாயே, ஊரா பொண்டாட்டிய பாத்துக்கிட்டு உனக்கு வேணுமா? பண்றதே தப்பு, இதுல ஏன்ட்ட சன்னதிக்கு வரியா?
லவ் பண்ற சாமி. சாமி லவ் பண்ற சாமி, சேர்த்து
லவ் பண்றேன்னா ஒரு அனாயிரம்ல கள்ள காதலுக்கு நான் துணைக்கு போகணுமா? அது நீ குமா அப்படி நித்தியா கூப்பிடுற. ஒழுக்கமா பேசு, இல்லன்னா கைகள் விளங்காம விட்டுருவேன்.
சாமி. அது கள்ளக்காதல் இல்ல சாமி. நாங்க ரெண்டு பேரும் நல்லா தான் லவ் பண்றோம்.
உன்னை கொன்றும் பாத்துக்கோ. கள்ள காதலா அப்படி போறியா நீ?
கள்ளக்காதல் தான் சாமி பண்றோம் சாமி. ஆமா நல்ல காதல்.
உனக்கு நல்ல காதலா வேணும். இங்க வாடா, பக்கத்துல வா.
ஆமா திரும்புறாங்க. தீர்த்து விடுங்களா சாமி?
தீர்த்து விட்டுருமா. ஏங்க
ஐயோ
டீச்சர் ஊரா முன்னாடி பாக்குறத குத்தம்,
எனக்கு வேணும்.
ஐயோ ஏய்
அது உனக்கா வேணும்.
போடு
கூமா அப்படி வந்துகிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நித்திட்டா?
என் லவரு, என் லவர் சாமி, சாமி அவன் என் லவர் சாமி, சாமி லவர் தான் சாமி.
இனிமே ஒழுக்கமாறு. லவரா? ஒருத்த குடும்பத்தை கெடுக்கிற உனக்கு லவரா தெரியுது?
இல்ல சாமி
போடா. இன்னில இருந்து நீ ஒழுக்கமா சுத்தமா இருந்தா உனக்கு madurai பஸ் மாட்டு தாண்டி பஸ் ஸ்டாண்ட்ல வலது பஸ்ல ஒருத்த உட்காந்துட்டு போடா, அவன் தான் காதலி. ஊரா முன்னாடி பாக்காத போடா.
போடா போடா.
சொல்றா போடா.
சாமி சாமி பொறுமையா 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 சாமி.
போ போன்றா போ. koomapatti nithi உனக்கு ஆசீர்வாதம் உண்டு.
சாமி திணீர் வச்சு விடுங்க சாமி.
என்ன மதர் பாபா போயா ஆடா லூசு போல மதர் பாபா
ஏய் சாமி இந்த சிரிப்பு போதும் சாமி. சாமி புல்லரிக்கு சாமி.
போதுண்டா, நல்லது நடக்குண்டா.
போதும் சாமி, போதும் சாமி.
எப்படா திடீர்னு வந்து சாமிட்ட
சாமி மந்திரம் வச்சிருக்காரு. நாட்டுக்கோழியா அடிச்சு குழம்பு வைக்கிறேன் சாமி.
சாமி இழிக்கிறாரு.
நாட்டுக்கோழியா? நான் சுத்த சைவண்டா.
ஐயோ போச்சே.
சாமி அடிச்சு அடிக்கிறே அடிக்கிறீங்களே
சாமி முடிச்சுட்டாரு.
இனிமே அவங்களுக்கு சுத்தியே இருக்காது.
சாமி. போதும் சாமி. கேளுடா கேளுடா கேளுங்கடா
நான் 9 கிட்ஸ்.
90 கிட்ஸா ரொம்ப காஞ்ச போய் கட்டணமா கிடப்பியா? காஞ்ச மாடு கம்பளம் வந்த மாதிரி பேசுவியா? சொல்லு.
ஐயோ அப்படி தான் சாமி கிடக்குறேன்.
அப்படியா? இரும்பு கம்பி எடுத்து ரெண்டு செங்க எடுத்து தொங்க விடுறா ரோட் காட்டுல.
ஒரு அருமையா
சரியா போண்டா உனக்கு.
ஒரு நல்ல கட்டையா ஒரு ஆண்டியா ஏ ரெடி பண்ணுங்க சார்.
சரி. ஆ அப்படியா? இரும்பு கம்பி 4 செங்கமிட்டு 7 கயிறுல தொங்க விட்டு 4 கிலோமீட்டர் அல உனக்கு நாலா பக்கமும் கிடைக்கும்டா.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
அடிங்க இவனுக்கு அடிங்க பாருங்க.
இங்க வாடா.
சாமி. சாமி அவர் அடிங்க சாமி, என்னதுலயே அடிச்சிடுறாங்க சாமி.
ஐயோ
சாமி பக்கத்துல சுத்தம் சாமி.
ஐயோ
சாமி சுத்தபத்தமா இருக்கணும்.
சுத்தமா இருக்கா?
ஆ
மேலே பார், கீழே பார், அடவண்டா பார்.
நல்லா இதெல்லாம் போகணும்.
டம் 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 போதும்டா. ஏடி இங்க பாரு,
அப்பா
ஆ
அவன் சாமி போல, அவன் பாரு காஞ்சி உடைக்காம.
ஐயோ தேய்
உனக்கு சாமி நினைச்சா என்ன நினைச்சா?
ஐயோ சாமி
இல்ல உன் மாமியார் விட்டா உன் மாமியாரா?
சாமி ஓலாய்ப்பழ.
என் ஃப்ரெண்டு மேலே கை வச்சிட்டியா?
ஏய் நான் வைக்கல வேப்பல.
நீங்களாம் சாமியாரா?
ஏய் சாமி சக்தி ஆயிடுவாரு.
சூப்பரடா. நண்பர்களே பாருங்க, மூஞ்சிய பாருங்க.
ஆ ஆ ஆ பொறுங்க.
என் ஃப்ரெண்டை அடிச்சுட்டாங்க நம்மளே. என்னோட ஃப்ரெண்டை கை வச்சுட்டான் அந்த போலீஸ் சாமியாரு.
இந்த சாமி இந்த இங்கிட்ட ஒரு காப்பு காப்புங்க, இந்த இங்கிட்ட ஒரு காட்டு காட்டுங்க.
பாருங்க நம்மளே. யாருனாலும் காட்டுங்க.
அப்பதான் சொன்னோட கேட்பாங்க.
அமைதியாரா,
காட்டுங்க சாமி, காட்டுங்க. அப்படி காட்டுங்க சாமி. இன்னும் ரெண்டு அடி காட்டுங்க.
அமைதியாரா.
காட்டு ஆ பண்ண சொல்லு சாமி. இன்னும் ரெண்டு அடி சாமி. சாமி
டேய் veeramani, இனிமே நீ குட்டிமணியா மாறிடோடா.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டாடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
என்ன சவுண்டு?
நம்ப மாட்டியா? நான் ஆங்கறா இல்ல
ஆங்கரா புங்கரா
என்னது?
ஆங்கறா உட்கார்றா ஆங்கறா.
சவுண்டு? சாமியார் மாதிரி இல்லையடா.
ஒரு சாமியார் இருந்தா
ஓ சாமியாரு ஒரு போலீஸ் சாமியார் ஓட்டுருக்கு.
இவனை காமவெறி பிடிச்ச கழுத.
ஆகுனா இங்கேயே நொட்டு இல்ல இங்கேயே காலையே நொட்டி நொட்டி
போலீஸ் சாமியாரா?
அவர் சாமியார் இல்ல,
அடிக்கிறீங்க. அது நல்ல சாமியார், நல்ல சாமியார்.
சாமனாரு
அடிச்சு போடாங்க, அடிச்சு போடாங்க.
அவர் அதே மாதிரிதான் தெரியாரு, அலையிறாரு.
comedy
சாமி நேர்களே பொறுமையா இருங்க. சாமி இதுல இறங்கிட்டாரு. நீங்க
எதுல
உங்களுக்கு என்ன வாரம் வேணும் சொல்லு, உன் வாக்க நிறைவேற்றுறேன்.
பத்துல நாக்குல சனி இருக்கு அவங்களுக்கு.
சனியா?
அவங்களுக்கு அதை முட்டை ஏற்றி விட்டுருங்க.
சளி டானிக் போடுங்க.
நாக்கை காட்டுங்கடா. லட்டு சாப்பிட பழம் இருக்கா?
நீ லட்டு இருக்கா?
நீ தின்னு பழம் இருக்கா?
இருக்கா?
அதை வந்து கத்துக்குங்க சாமிட்ட.
எப்படி சாப்பிடணும்?
இங்க வா, உனக்கு லட்டு எப்படி சாப்பிட சொல்லி தரீங்க. வா பக்கத்துல வா.
லட்டு தேனு.
லட்டு அப்படி எடுத்துக்கோ, கையில எடுத்தமா நினைச்சுக்கோ.
நீ
நீ வந்து எங்க ஒரு தேன் நக்கிறதுல போ, அது நல்லா இருக்கும் தேன்.
சொல்ற கேளு.
நான் தேன் வைக்கிறேன்.
சரி
அப்படியா?
கேட்டேன்.
அதை கேளுங்க சாமிட்ட, நல்லா சொல்லுவார்.
வா வா வா.
தேன் நக்கிறது நல்லா சொல்லுவார்.
போடா veeramani போடா.
உனக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கும் உனக்கும் லட்டு சாப்பிட எப்படி சொல்லித்தாரேன்.
ஏய் சாமி, தேன் நக்கிறதாம் சாமி, இவருக்கு சொல்லி கொடுத்துருங்க சாமி.
தேன் நக்கிறதா?
எப்படி
உட்காரு.
எங்கிட்டு வாடா.
அருமையா சொல்லி கொடுப்பாரு.
தேனை எடுத்துக்கோ, வாயில வை.
எடுத்துடுறேன்.
சரி சரி
இப்படி நக்குனா 4 மாசம் கழிச்சு உனக்கு அழகான பொண்ணு மார்த்தானு பசங்க கிடைப்பாரா?
ஆ ஆ சரி.
கிழக்கா பாத்துட்டா உனக்கு கிடைக்கும்டா. போடா. பேர் என்ன?
என் பேரு meesai mani என்ற குண்டுமணி.
ஆ
செத்த குனி லைட்டா குனிடா ஃபர்ஸ்ட், அப்புறம் அண்ணனோட போவோம்.
நீ அடிச்சு விடுவீங்க. சாமிய ஆன்னு சொல்லுவீங்க, பாய முடியா இருக்கு.
என்னது?
ஆன் தெரியும் அப்படி சொன்னீங்கன்னா. அப்படி சொல்லுங்க.
என்ன வேணும் உனக்கு?
கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுவாரு.
லட்டு சாப்பிட்டு நல்லதான். இது சாப்பிட்டா 48 நாளைக்கு லட்டு இந்த மாதிரி சாப்பிட்டா உனக்கு நல்லது நடக்கும்டா.
ம் ஏய் போறப்பா சாமி, லட்டை எடுத்து தட்டுல வச்சு இதை இப்படி பிச்சு இப்படி திங்கிறத விட்டு போட்டு அந்த லட்டை எடுத்து ஆ அப்படின்னு அவர் வாங்கியா தேனியிலிருந்து madurai வரையும் போகுது சாமி.
தேடிய வாரம் கிடைக்கும்டா. ம் ம் சரி. ஆ ஆ ம் ம் உன் பல்ல பார்த்தா பல்லடா வரைக்கும் வாயை இழுக்கிற அமைதியாடா.
இவர் வந்து அவங்க ஊருக்கார பிள்ளைகிட்ட போய் இவர் பேரை கேட்டீங்கன்னா செருப்பு எடுத்து அடிக்கும்.
என்ன சொல்ற?
இல்லை இல்லை, செருப்பை கலட்டிட்டு வந்து சாமி மூடுன்னு சொல்ல வந்து சாமி செருப்பை கலட்டிட்டு வந்து சாமி மூட வரும்னு சொன்னேன். செருப்பை கழட்டா
சாமியை பாக்குற பட்ட பகல்லாம் இவனுக்கு என்னடா காமெடி குடிச்ச காட்டேரி கூட்டு வரான்.
சாமி சாமி
நம்ம நித்யாண்ட அசிங்கப்படுத்துறடா. என் அக்கினி டிஎம்ஜி உடைச்சு அலங்கோலப்படுத்திருக்கான்.
அதுக்கு தான் சாமி மீசை வைங்க. பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்கா, பொம்பளை பிள்ளை மாதிரி சாமி மீசை.
மீசை வைக்கவா? அந்த நித்யா பட்ட பகல்ல பாலாக்கிறான் போல இல்லையா? என் கற்புக்கு என்ன உத்தரவாதம்?
ஐயோ ஆத்தே கொள்றாயடா. ஏய் நாங்க யாரையும் குறி கேட்டு வந்தனா இவங்க கேட்டு வந்தாங்களா தெரிய மாட்டேங்குது சாமி. போடு போடு போடு.
என்னடா
கட்டு ஐயா கடிச்சிட்டாங்க.
ஓ வாலி கூலி
போடு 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 போடு.
பச்சி எப்படி சாப்பிடலாம்?
பச்சியா வாய் ஆண்டு பக்கத்தவா.
வாழைக்காய் பச்சி எப்படி சாப்பிடலாம்? வேணாம் அடிப்பீங்க.
அடிக்க மாட்டேன், ஆசீர்வாதம் உண்டு.
ஓ பக்கத்துல வா.
எடு பக்கத்தவா. உன் பேர் என்ன?
ம்
என் பேர் meesai mani.
உன் பேர் என்ன?
நான்
சூசா. உன வைக்கிறேன்டா பூசா.
ஏய் அடா பாவிகளா, ஏமாத்திட்டு வரீங்களாடா?
என்ன வேணும் உனக்கு?
ஏய் ஏடா எங்கடா மண்டையில முடியா காணா?
இந்த மாதிரி ஒரு என்னடா இது? என்னடா இது? அமேசான் பாலைவனம் மாதிரி இருக்கு. அடடா அமேசான் பாரு போடா.
போடா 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 போடா.
ஏமாத்த வர நீ.
அடுத்த ஆடுறா, அடுத்த ஆடுறா, ஓடுறா ஓடுறா ஓடுறா, அடுத்த ஆள் ஓடுறா, ஏறா எந்திரா, அண்டு ஓடுறா, எந்திரிச்சு ஓடுறா.
ஒரு சாமி மரியாதை இல்லாம ஒட்டுமுடி பாட்டு கேவலப்படுத்துற நீ. போடா.
பச்சி
பச்சி கடையில இருக்கு போய் தின்றா. ஏன்னா இன்னொரு அடி வாங்கி நான் போவேன். ஆஹா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரா? அண்ணன் அடிச்சாருன்னா என்னி அடிப்பாரா? நீ ஓடுறா.
ரூமா பெட்டி நித்திடா.
ஹேங்கர், ஒரே ஒரு ஆசை.
ம் சாமி அப்படியா?
ஆமா ஆமா.
இப்ப நான் உங்களுக்கு புத்தி வந்துச்சு அழகா. கடைசி ஆசை, அவங்க என்னமோ கேட்கணுங்கிறாங்க.
சரி சொல்.
அவங்க கேட்டுட்டு கிளம்புறேன்ட்டாங்க. பஸ்ஸுக்கு டைம் ஆகி போச்சான்.
ரைட் ரைட் ரைட், நல்லதே நடக்கும்.
பாவத்தை அனுப்பிச்சு விடுங்க. வெள்ளண்ண சக்தியை கொடுத்தோம்.
சொல், உன் கடைசி ஆசை என்ன
சொல்லு மகனே. சரி சொல்லுடா.
நண்பர்களே, இனிமேல்
சொல்லு.
ம்.
இந்த சேனல்ல இருந்து
ஆ
சரி
இன்னைக்கு பார்க்குற இன்டர்வியூல இருந்து இன்னைக்கு பண்ற கலாட்டால இருந்து
ஆ ஆ
சரி
இனிமேல் நானு கம்மாப்பட்டியா கூமாப்பட்டியா?
ஆ ஆ
கூமாப்பட்டிடா.
கூமாப்பட்டி கூமாப்பட்டி.
சாரி சாமி, koomapatti nithi.
ஆ
vanakkam da mapla தேடி அருண்குமார்.
ஆ ஆ ஆ ஆ
ஆமா, பொட்டப்பறிக்கி meesai mani என்ற குண்டுமணி. madurai யிலேருந்து மலேசியா வரைக்கும் நாங்கள் தான் இனிமேல் ப்ரமோஷனா.
நாங்களே. ஆ ஆ ஆ விளம்பரம்.
அப்புறம் என்ன சொல்லுவாங்க, என்னதுங்க விளம்பரமா கூப்பிட்டா நான் ஒரு ஆளாக வர மாட்டோம், நாங்கள் 4 பேர்ரா, அதோட சேர்த்து bestinq 5 பேர்ரா.
4 பேர். vanakkam da mapla தேனியிலிருந்து ஐயா 4 பேருமே ஒன்றா இறங்க போகிறோம். இனிமேல் எங்களை வீடியோ எடுக்கிறவங்க இந்த 4 பேரை வச்சு மட்டும்தான் எடுக்க முடியும். எங்கள் டீமு ஒரு குரூப்பே ஒன்றா இருக்கும்.
ஆமா
எங்கிட்ட எல்லாம் எது வேணும்னாலும் எங்கள் குரூப்பிட்ட வந்து கேட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். காரணம் உங்களுக்கு சிரிப்பான வீடியோவும் சிந்திக்கிறமான வீடியோவும் எங்கள் இந்த 4 பேருமே கொடுப்போம். அதை நீங்கள் தான் எங்களை கை தூக்கி விடணும். ஏன்னா ஏற்கனவே கை தூக்கி விட்டுருக்கீங்க 4 பேர்த்தையுமே. அதே மாதிரி இந்த சேனலையும் எங்களுக்கு கை தூக்கி விட்டுறது உங்களுக்காண்டிதான். உங்களுக்கு நல்ல வீடியோவை இந்த சேனல் மூலியமாகவே இறக்குவோம்.
வணக்கம்டா. madurai யில இருந்து மலேசியா இருந்து எங்க கொடி தான் பறக்கும். என்ன ப்ரொமோஷன்னாலும் எதுனாலும் என்ன விளம்பரம்னாலும் நாங்க தான் வருவோம். நாங்க மட்டும்தான் வருவோம். நாங்க 4 பேர் தான் வருவோம். சிங்கிளா வர முடியாது, 4 பேரா தான் வருவோம். நாங்க வந்தாலே கலவரம் தான், கலவரம் நம்ம பதறும்.
சாமிகள்.
இங்க பாருங்க நண்பர்களே, ஏங்க இனிமே தமிழ்நாடே நாங்க தான். தமிழ்நாடுல இருந்து Chennai, Delhi, Andhra, America, Malaysia, Singapore எங்கனாலும் சரி இனிமே எங்க ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு. தடுக்க எவரால முடியாது. இங்க பாருங்க, உங்களுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி அத்தனை ஒண்ணு வரப்போகுது. கேபியா இருங்க, சந்தோஷமா இருங்க, போட்டு கொண்டாடுங்க. இனிமே நாங்க தான்.
மாமா, மனசு ஆசையினால ஊஞ்சல் ஆடுது மாமா. மலரும் தாவணி பூவில் தேனை எடுத்துக்க மாமா, கொலுசு போட்ட காலில தாளம் போட்டுக்க மாமா.